அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம்.
அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரீ தான்.
நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அது என்ன சாரீ பார்க்கலாம். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி வந்து Kanchi Cotton சாரி.
இந்த சாரீ வந்து உங்களுக்கு Kanchi Cotton சாரீ தான்.
ஆஹ் இந்த சாரியோட பல்லு நிறைய பேர் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்கீங்க, அதை காட்டுறோம். இந்த சாரியோட பல்லு இந்த மாதிரி தான் இருக்கும். மேக்சிமம் காஞ்சி காட்டன்ல இந்த மாதிரி தான் வரும். இது வந்து பாடியில வரும். இது வந்து வித் பிளவுஸ்ல தான் வருது. வித் பிளவுஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா சேம் கலர் தான். பார்டர் பாடி என்ன கலர் இருக்கோ அதே கலர்ல தான் உங்களுக்கு பிளவுஸுமே வரும். ஆனா பிளவுஸ்ல வந்து புட்டா எதுவுமே இருக்காது, பிளெயினா இருக்கும். இப்போ நீங்க யங் ஏஜ்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இல்ல மிடில் ஏஜ்ல இருக்கீங்கன்னா அந்த பார்டரை வச்சே நீங்க கைக்கு கிளாத் எடுத்துக்கலாம். ஏன்னா ரெண்டு சைடும் வந்து பார்டர் இருக்கும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நல்லா நீளமா துணி இருக்கும். ஏன்னா எயிட்டி எயிட்டி சென்டிமீட்டர் வரும். அப்படிங்கும்போது கைக்கு நீங்க இந்த பார்டரை வச்சு தைச்சிட்டு பாடிக்கு பிளெயின் கலரை வச்சு தைக்கும் போது உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அப்படிதான் இந்த பிளவுஸ் தைச்சு போட்டோம்னா நல்லா இருக்கும். Kanchi Cotton வந்து உங்களுக்கு வெயிலுக்கு ரொம்பவே செட் ஆகிற ஒரு சாரீ தான். ஏன்னா இப்போ ஆஃபீஸ் போறவங்க நிறைய பேர் இருப்பீங்க, உங்களுக்கு இந்த சாரீ வந்து சூப்பராக செட் ஆகும். இது மெயின்டைன் பண்றதும் ஈஸி தான். ஏன்னா நார்மலாக வாஷ் பண்ணிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு நீங்க ஸ்டார்ச் போடணும்னா போட்டுக்கலாம், போடாமலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டார்ச் போட்டுட்டு நல்லா நிழல்ல வளர்த்த வளர்த்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அயன் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நாளைக்கு இது புதுசாகவே மெயின்டைன் ஆகும். இதில் இருக்கிற டிசைன், இதில் இருக்கிற கலர், இது வந்து மேக்சிமம் ட்ரெடிஷ்னல் கலராக தான் இருக்கும். அதனால உங்களுக்கு ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் கொடுக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்கன்னா கண்டிப்பாக இதை கட்டிட்டு போகலாம். இதுக்கு மேட்ச் ஆகிட்டு நீங்கள் ஆர்னமெண்ட்ஸ்லாம் போட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இதில் இருக்கிற சாரீ ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து ரெண்டுலேருந்து மூணு நாளில் உங்களுக்கு சாரீ கையில் வந்து கிடச்சிரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் நீங்கள் வந்து பார்சல் ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அப்போவே நீங்கள் சாரியை செக் பண்ணிடுங்க, அதையும் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ இம்பார்ட்டன்ட். வீடியோ யாருமே ஸ்கிப் பண்ணாமல் எடுத்துருங்க. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.